ஹலோ மக்களே, welcome to Career King. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நர்சிங் கோர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நர்சிங் கோர்ஸ் யாரெல்லாம் படிக்கலாம், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்னென்ன இடம் இருக்குது, இந்த நர்சிங் படித்தா என்னென்ன ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், இதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
இப்போ பார்த்தீங்கன்னா 12th வந்துட்டு நம்ம சயின்ஸ் குரூப் எடுத்திருந்தோம் அப்படின்னா இந்த பயாலஜி, வேதியியல், இந்த மாதிரி கெமிஸ்ட்ரி அந்த மாதிரி நம்ம சயின்ஸ் குரூப் எடுத்திருந்தோம்னா நர்சிங் கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம நீட் தேர்வில் கூட 40% வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி கூட நம்ம நர்சிங் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ யாரெல்லாம் நர்சிங் படிக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நர்சிங் வந்துட்டு சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ வந்து பேஷண்ட் கிட்ட டாக்டர் கிட்டையும் மனக்கசப்பு இல்லாமல் வேலை செய்யணும் அப்படின்னா அவங்க கிட்ட இரக்கம், அர்ப்பணிப்பு அந்த மாதிரி குவாலிட்டிஸ்லாம் இருக்கணும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நர்சிங் வந்துட்டு 4 வருஷ கோர்ஸ். அந்த 4 வருஷ கோர்ஸில் வந்துட்டு 1 இயர் வந்து ட்ரைனிங். இந்த ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நர்சிங் கவுன்சிலிங்கில் வந்துட்டு உங்கள் நேமை வந்துட்டு நர்ஸாக நீங்கள் பதிவு பண்ணணும். இப்போ B.Sc Nursing முடித்தவங்க கூட எம்எஸ்சி நர்சிங் படிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா B.Sc Nursing முடித்தவங்க வந்துட்டு cardio, urology, neuro science, women's nursing இந்த மாதிரி நிறைய கோர்சஸும் இருக்குது, நிறைய ட்ரைனிங்கும் இருக்குது. இப்போ நர்சிங்கில் எத்தனை இடம் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் 5 கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் கூட இந்த நர்சிங் கோர்ஸ் இருக்குது. அது என்னென்னா Chennai medical college, Madurai medical college, Chengalpattu medical college, Salem Kumaramangalam medical college, Theni medical college, இப்படி 5 மெடிக்கல் காலேஜில் நர்சிங் கோர்ஸ் இருக்குது. கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் பிஎஸ்சி நர்சிங்க்கு வந்துட்டு 250 சீட்டுகளும், சர்டிஃபிகேஷன் கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 2000 சீட்ஸும் இருக்குது. ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜில் வந்துட்டு 5134 நர்சிங் சீட்டும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நர்சிங் கோர்ஸுக்கு கவர்மெண்ட் காலேஜில் ஃபீஸோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3000 மட்டும்தான். இதே நம்ம ப்ரைவேட் காலேஜில் பார்த்தீங்கன்னா 45,000. இது வந்து எல்லா பிரிவினருக்குமே சமந்தான். இந்த நர்சிங் கோர்ஸுக்கு இப்போ யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்? இப்போ இந்த நர்சிங் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கேர்ள்ஸ்க்கு தான் கொடுப்பாங்க. ஆனால் பாய்ஸும் படிக்கலாம். ஆனால் இந்த நர்சிங் கோர்ஸில் வந்துட்டு 17 to 30 வயசு இருக்கவங்க வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் 35 வயசு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த நர்சிங் கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னா 17 வயசு வந்து ஃபுல்லாக முடிஞ்சிருக்கணும். இப்போ வந்துட்டு இந்த நர்சிங் கோர்ஸோட வேலை வாய்ப்பு என்னன்னு நம்ம பார்க்கலாம். இந்த இந்தியா ஃபுல்லாக 6 லட்சம் பேருக்கான நர்சிங் வேலை வாய்ப்பு வந்துட்டு நிறையவே இருக்குது. இது வந்து மத்திய அரசு வந்துட்டு சுகாதாரத்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்னும் வந்து இது அதிகமாகலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த நர்சிங் படித்தவங்க வெளிநாட்டில் கூட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி நிறையவே இருக்குது. படித்தவங்களுக்கு இங்கிலாந்து, அமெரிக்கா, வளைகுடா நாடுகளில் இருக்கிற ஒரு சில பகுதிகள் எல்லா இடத்துலையுமே நர்சிங் படிப்புக்கான வேலைவாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இதுக்கு வந்துட்டு நமக்கு கம்யூனிகேஷன் வந்து ரொம்பவே முக்கியம். அந்த ஸ்கில் நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அந்த வேலைவாய்ப்பில் போய் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நர்சிங்னா என்ன, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதில் என்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி கெரியர் சம்மந்தமான வீடியோஸ் நம்ம சேனலில் காத்துட்டு இருக்கு. நீங்கள் எங்களோட இணைந்திருங்கள்.
பாய்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.